இருப்பாங்க. தொண்டு செய் முட்டுப்பட்டா அவங்க வேற எது வேணாலும் செய்வாங்க. அப்படி தொண்டு முட்டுப்படாது செய்யக்கூடியவர்கள் தான் நம்முடைய நாயன்மார்கள். அதான் சொல்ற, சங்கரன் தன் அடியாருக்கு அமுதளிக்கும் தவமுடையார். பாருங்க, அடியார்களுக்கு சோறு போடுறதுன்னா தவம் செஞ்சிருக்கணும், இல்லைன்னா கிடைக்காது. அதான் சொல்றார், சங்கரன் தன் அடியாருக்கு அமுதளிக்கும் தவமுடையார். அதுக்கு நிறைய தவம் செஞ்சிருக்கோம். ஒரு அடியாருக்கு சாப்பாடு போடுறதுன்னா சும்மா வந்துடாது. சும்மா நம்ம அடியாருக்கு சாப்பாடு போற்ற முடியாது. திருப்பணி நோக்கி சென்றார் அப்படிம்பார் எறிபத்த நாயனாருடைய புராணத்துல. சிவபெருமானுக்கு எப்ப வேணாலும் தொண்டு செய்யலாம். அதே மாதிரி அரசப்பணி எப்ப வேணாலும் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒன்றும் கால நேரம் தேவையில்லை. சிவபெருமானுக்கு காலையில திருப்பள்ளி தாமத்துக்கு மலர் கொடுக்க முடியலன்னா மதியம் கொடுக்கலாம். அதே மாதிரி சாயந்தர சாயரச்சை கொடுக்கலாம், அர்த்தஜாமை கொடுக்கலாம். ஆனால் அடியார் பணி வாய்ப்பு கிடைக்கிற பொழுதுதான் செய்து கொள்ள முடியும்னு எறிபத்த நாயனார் புராணத்தில் சொல்றார் சேக்கிழார் பெருமான். தம்பிரான் பணி மேற்கொண்டு சிவகாமையாரும் சார எம்பிரான் நண்பரான எறிபத்தர் தாமும் என்னே அம்பலம் நிறைந்தார் தொண்டர் அறிவதற்கரியார் என்று செம்பியன் பெருமையுன்னை திருப்பணி நோக்கி சென்றார் அப்படின்னார். சரித நிறைவுல புகழ்ச்சோழர் பட்டத்து யானையின் மீது ஏறி அவர் தன்னுடைய அரண்மனைக்கு போயிட்டார். நம் நம்முடைய சிவகாமி ஆண்டார் சிந்திய மலர்கள் கூடைக்கு வந்தது, அதை எடுத்துக்கொண்டு திருப்பள்ளி தாமத்துக்கு சென்று விட்டார். எஞ்சி இருப்பது எறிபத்தர் மட்டுமே. எறிபத்தருடைய பணி என்ன என்று சொன்னா, அடியார்களுக்கு துன்பம் வருகின்ற பொழுது அதை க துடைப்பது. அதனால அந்த பணியை தேடிட்டு போனாராம். ஏன்னா வாய்ப்பு கிடைக்கிற பொழுது மட்டும்தான் செஞ்சுக்கணும். அடியார்களுக்கு நாம பணி செய்யறதுக்கு தவம் செஞ்சிருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதான் சொல்றார், சங்கரன் தன் அடியாருக்கு அமுதளிக்கும் தவமுடையார் அப்படின்னார். அதுக்கு தவம் வேணும், இல்லைன்னா செய்ய முடியாது. சும்மா நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. ஒரு அடியாருக்கு அமுது கொடுக்கறதுனா தவம் செஞ்சிருக்கணும். இருக்கிறதுலயே பெரிய தவம் என்னன்னா அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு. அதுக்கு மேல ஒரு தவமே கிடையாதுங்க. மகேஸ்வர பூஜை அப்படின்னாங்க பெரியவங்க. மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் மன்னலார் அடியார்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழா பொழிவு கண்டார்கள் அப்படின்னார். ரெண்டு பயன் சொல்றாரு சேக்கிழார் பெருமான். அதுல முதலாவதாக சொல்லப்பட்ட பயன் அந்த அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்வது என்று சொல்லி போற்றுகின்றார்.
பேசிட்டு இருக்காங்க.
இப்படி அந்த தொண்டை ஒருவர் செய்து கொண்டு வருகிறார் அந்த ஊரில். அப்படி அவர் வந்து செய்து கொண்டு வருகின்ற